மக்களே, ஐயோ பற்றிக்கிச்சு பற்றிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒவ்வொரு டைமும் இவ்வளோ பெரிய ஸ்டவ் ஆன் பண்ணும்போது கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். யாராவது ஒருத்தவங்க துணைக்கு பக்கத்தில் இருந்தால் தான் ஆன் பண்ணுவேன். ஃபுட் கிராக் ஆயில் ரெடி ஆகிட்டுருக்குதுங்க. ஒரு சிஸ்டர் வந்து செல்லமாக கோச்சிக்கிட்டாங்க, நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் herbal oil, dandruff oil, lice oil இதுக்கே வந்து வீடியோ போட்டுட்டே இருக்கிறீங்க, இந்த ஃபுட் கிராக் ஆயில் எவ்வளோ மேஜிக் பண்ணிகிட்டு இருக்கு தெரியுமா? எனக்கு பாத்திரம் கழுவுனா எனக்கு கையெல்லாம் அலர்ஜி ஆயிரும், வெங்காயம் பூண்டுன்னு மாறி மாறி உரிச்சு நம்மளுக்கெல்லாம் கருப்பாகும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு எல்லாமே ஒத்துக்காமல் இருந்துச்சு. உங்கள் ஃபுட் கிராக் ஆயில் அவ்வளோ மேஜிக் பண்ணி இப்போ என் கை வந்து பஞ்சு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. ஃபுல்லி பிளான்ட் பேஸ்டு நம்மளோட தயாராகிற எல்லா ஆயிலுமே, சரிங்களா? அதுவும் இந்த ஃபுட் கிராக் ஆயில்னால் ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் தான். அதனால் நான் தான் சொல்கிறேன், தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி கூட இதை தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் எடுத்துக்கலாம். தொடர்ந்து நம்மளோட அந்த 4 வகையான ஆயிலுக்கும் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு என்றைக்கும் கடமைப்பட்டிருக்கேன். ஆயில் எப்படி புக் பண்ணணுன்னா வெப்சைட்டில் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கிங்க. மற்ற டீட்டெயில் இந்த ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணிக்கிறேன். Stay healthy.